காமராஜர் முதல்வராக இருந்த சமயம் திருவெற்றியூர் பேரூராட்சியாக இருந்தது. அங்கிருந்து ஏராளமான நிதி வருவாய் அரசுக்கு கிடைத்தது. அதனால் ஊர் வளர்ச்சிக்காக அந்த தொகுதியை நகராட்சியாக மாற்ற சட்டமன்ற உறுப்பினர் எழுமலை விஷயத்தை காமராஜரை சந்தித்து முன்வைக்கிறார். காமராஜர் அதுக்கென்ன செஞ்சிட்டா போச்சு என்று அதிகாரிகளை அழைத்து ஆலோசிக்கிறார். அவர்கள் அதிக வருவாய் வருவதால் மட்டும் பேரூராட்சியை நகராட்சியாக மாற்ற முடியாது, அதன் ஜனத்தொகையும் அதிகமாக இருக்க வேண்டும். ஆனால் திருவெற்றியூர் ஜனத்தொகை தேவைக்கும் குறைவாக உள்ளதால் நகராட்சியாக மாற்ற விதிமுறையில் இடமில்லை என்கின்றனர். அதை கேட்ட காமராஜர், அட என்னப்பா விதிமுறை விதிமுறைன்னுட்டு சட்டங்கிறதே நாம பார்த்து போட்டுக்கிறது தானே, நாலு பக்கமும் கல்லை தூக்கி போடுங்க என்று கூட்டத்தை முடிக்கிறார். தலையாட்டி வந்தவர்களுக்கு ஒன்றும் புரியவில்லை. கல்லை தூக்கி போடுங்கிறாரே என்று குழம்பினர். எழுமலை உள்ளே சென்று காமராஜரிடம் விஷயத்தை சொல்ல அவர் யாருக்குமே பிராக்டிக்கல் நாலேஜ் இல்லையா, ஊர் எல்லை கல்லை தூக்கி அந்த பக்கமா போட்டா அடுத்த ஊர் ஜனத்தொகை இந்த ஊருக்கு வந்திடும், இது கூட தெரியலையா என்றார் அந்த படிக்காத மேதை. சட்டத்தை எவ்வளவு எளிதாக மக்களுக்கு பயன்படுத்தினார் காமராஜர் என்பது இன்றைக்கு உள்ள படித்த முட்டாள்களுக்கு ஒரு பாடம்.